சொன்னவர். இரண்டாவது பாட்டுல என்ன சொல்றாரு?
பொருளாம் பொருள்.
இல்ல இல்ல,
உதாரணம் சொல்லி சொல்றார்.
என்னம்மா?
உவமை சொல்லி அந்த
ஆ,
என்பதில் காணுங்க, உதாரணம் வைத்து விளக்க.
அந்த கருத்தை
என்ன சார்?
உதாரணம் சொல்லி விளக்க.
ஆமா.
என்பதில் காணுமே.
அப்போ இங்க ரெண்டாவது பாட்டுல முதல்ல சொன்னதை உதாரணங்களோடு விளக்குறார். முதல்ல சொன்னதை பொதுவா சொன்னதை உதாரணங்களோடு விளக்குதா, அதை விளக்குறார்.
உதாரணம்.
அப்போ அந்த ரெண்டாவது பாட்டில் அவர் சொல்லும்போது என்ன உதாரணம் சொல்றாரு? ரெண்டு உதாரணம் சொல்றாரு.
ராகுவை கண்டு அப்படின்னு, ராகுவை கண்டு அடுத்து
ஆமா, அத ஓமை மூலம் சொல்றாரு. என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரு?
அந்த சாயா கிரகத்தை சொல்லி சொல்லி
ஆ, சாயா கிரகம் சொன்னாரு இல்லையா? அதை எதுக்கு சொன்னாரு?
தடையும்
சாயா கிரகம் எதுக்கு ஓமை ஆயிற்று? கஸ்தூரி அம்மா சொல்லுங்க. இப்பதான் தூக்கத்திலிருந்து முழிச்ச மாதிரி திடீர்னு எந்திரிக்கீங்க. ஆ, சொல்ல மாட்டேடா?
ஐயா தெரியாதத
என்னது தெரியாது? எங்க இருக்கோம்னே தெரியாதுங்களோ?
தெரியாது.
போ. இங்க அந்த கிரகங்கள் சிவபெருமானுக்கு உமை ஆயிற்று. சாயா கிரகம் காணப்படாத கடவுளுக்கு, சாயா கிரகம் காணப்படாத கடவுள் இல்லையா? ஏன்னா அது நிழல் கிரகம். அவன் நேர் நிழல் போல் எல்லா அருவாகி நின்றானே ஆறு அறிவார் தானே அப்படின்னு சொன்னாரா இல்லையா?
ஆமாங்க ஐயா.
ஆமா, அப்படி நிற்கிறவன். அதனால அந்த நிழலை எதுக்கு சொல்லியிருக்கிற கிரகங்களை சிவத்துக்கு உரிமை உதாரணமாக்கினார். ஏனை கோள்கள் போல் காணப்படாத ராகு கேதுக்கள். அப்போ ஏனை கிரகங்கள் மற்ற பொருட்கள், அது யானை என்னது? பாசம். பதிக்கு வேறானது பாசம். பாசம் பாச பசு ஞானங்களுக்கு புலப்படுவது. அது மாதிரி இவன் புலப்பட மாட்டான். மற்ற கிரகங்கள் பார்க்கிற மாதிரினா மற்ற கிரகங்கள் எதுக்காயிட்டுது? பாசத்துக்காயிற்று. அடா அப்பா, அதனால அந்த கிரகங்களெல்லாம் இந்த ஏகதேச உணர்வு அதுக்கு எட்டுது. ஆனா இவன் மட்டும், இந்த ரெண்டு பேரும் மட்டும் எட்ட மாட்டான். அப்போ அவனை எப்ப பார்க்கிறோம்? கிரகண காலம். கிரகண காலம் சிவோகம் பாவனைக்கு ஓமையாயிற்று. சிவோகம் பாவனைக்கு ஓமையாயிற்று. அது கடைகோலை நட்டு, கடைகோலை நட்டு எதுல? காட்டத்தின் நடுவே. கா அதுல கடைகோலை நட்டு கயிற்றினால் சுற்றி, கயிற்றினால் சுற்றி. கடைகோல் எது? நமக்கும் அவனுக்குள்ள உறவு, நமக்கும் அவனுக்குள்ள உறவு. கயிறு எது?
தயிர் வந்து அஞ்சு
என்னம்மா
அஞ்சா அஞ்சா அஞ்சா.
சொல்லுங்கம்மா. ஆ, உணர்வு, அன்பு. அதனால கடைய சாதனை. அப்போ நம்மோட அந்த பெருமான் பிரியாதிருந்து நமக்கு அவன் விளக்குபவன், நாம விளங்குபவன். நமக்கு கணந்தோறும் அறிவை புதுக்கிக் கொண்டே இருக்கிறான் இல்லையா? அப்படிங்கிறத நாம நினைச்சு நினைச்சு இல்லையா, சாதனை செய்யும்போது பெருமானுடைய உபகாரத்தையே நினைச்சு நினைச்சு கடைஞ்சா மீள மீள அதை நினைக்கிறது. நினைச்சா கொஞ்சம் கொஞ்சமா காட்டத்தில் காட்டத்தில் தோன்றும். நம்ம அறிவில் என்ன தோன்றும்? ஆ, ஒளி, நெருப்பு. அந்த நெருப்பு அதுதான் சிவம். அப்போ அந்த ஆன்மாங்கிற உணர்வு போய் அந்த காட்டம் போய் என்ன ஆகும்? கனல் அங்கே வரும். காட்டம் போய் கனல், அது அப்படி அங்கி காட்டத்தில் அங்கி தோன்றும்.
அப்போ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த காட்டம் மறைந்து முழுவதும் ஆ தீயாய் முழுவதும் தீ. அப்போ நான்கிற உணர்வு கம்ப்ளீட்டா எரிஞ்சு எல்லாம் சிவமாயிரும். கடை அது வரைக்கும் கடகடன்னு கடை. அப்போ நாம கோயிலில் நிற்கும் போதும் அதைத்தான் செய்யணுங்கிறார். அந்த சிவலிங்கம் முற்றிலுமா அந்த கல்லை மறைஞ்சி ஒரே ஒளி பிறமா பிளம்பாயிடணும். இங்கே நாம் அறிவில் நடந்தது போல் அங்கே செய்யணும். விளங்குதா? அப்போ நம்ம அறிவில் பெருமானை பார்த்து நாம்ங்கிற உணர்வு முழுவதும் கரையணும். அப்படி முழுவதும் தீயாகும் பொழுது அந்த காட்டம் என்னாச்சு? அந்த காட்டத்தை இப்போ என்ன ஆக்கிட்டாரு? இரும்பாக்கிட்டார். என்ன ஆக்கிட்டாரு? இரும்பு. ஆ இரும்பு. கனலை சேர்ந்த இரும்பு, கனலை சேர்ந்த இரும்பு. ஆமா, அது அதனுடைய கரையும் கடினத்தன்மையும் நீங்கினார். நீங்கி கரையும் கடினத்தன்மையும். கரை எது? கரை பாசம். கடினத்தன்மைங்கிறது நான் என்ற உணர்வு. ஆ ரெண்டும் போய் எல்லாம் சிவமாய் அக்கணலே போல் ஆகுவது. அந்த கனலே போல் அந்த தீயாகவே நிற்குது. அந்த இரும்பு தீயாயிடுது அப்படின்னு ரெண்டு ஓமை. ஒன்று அந்த சாயா கிரகம் இல்லையா, இன்னொன்று ஆ கடைஞ்சா கடைஞ்சா வெளிப்படுகிற தீ வெளிப்பட்டு நமக்கு செய்கிற பலன் அப்படின்னு அந்த ஒரு பாட்டில் ரெண்டு ஓமையை காட்டுறாரு. அது அந்த ரெண்டு ஓமை.
சாதனையும் பலனும் இங்க சொல்றார். சாதனை செஞ்சு பலன் அதையும் சொல்றார்.
ம்.
எனவே அந்த சிவம் வெளிப்பட்டு நிற்பது என்பது எளிதில்லை, ரொம்ப சாதனை பண்ணணும், கடையணும் என்று அந்த ரெண்டாவது இதில் சொல்லி உதாரணம் மூலம் ரெண்டு உதாரணத்தை காட்டி அந்த பூசையை சொல்லிட்டார். முதல்ல அங்கங்கேயா பிரித்து சொன்னார் இல்லையா, இத்தனை அங்கங்கள் இந்த பூசையில் இருக்குன்னு பொதுவாக இதில் என்னென்ன பாட்டெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் ரெண்டாவது அதை ஓமை மூலம் சொல்லி அதை எப்படி சாதிக்கணுங்கிறத ரெண்டு ஓமையை காட்டி சொல்லிட்டாரா இல்லையா? இப்போ தான் உண்மையான பூசைக்கு போகிறார். இப்போ இது ரெண்டும் விளங்கிட்டுதா? உதாரணம் இதையும் சொல்லியாச்சியா? இப்போ வாங்க பூசைக்கு. விளங்குதாம்மா? ஆமாம். அப்போ இதை பூசையில் அஞ்செழுத்தை சொல்லி நாம் அந்த கரை நீங்கிறது, பாசத்தில் நீங்கிறது, அந்த கரை படிப்படியாக நீங்குதா இல்லையா? அதுபோல் இந்த விதையிலேருந்து ஆரம்பித்து அப்படி தண்டு மேலே போய் பூவாக போய் அப்படி போகிறது மாதிரி அந்த பூசையை இதை சொல்கிறாரா இல்லையா? ஆ சொல்கிறார். அதுக்கப்புறம் அது மேலே வச்சு அந்த பாசம் நீங்கிறதுக்கப்புறம் நம்ம அறிவில் பூசையை செய்யணும். பூசையை செஞ்சால் தரிசனம் கிடைக்கும். தரிசித்த பொருளோட நாம் ஆமாம் ஒன்றணும் அப்படின்னு மூணாவது.
கூட போகணும்.
அதான் கோதண்டம் சாணிக்கல், கோதண்டம் சாணிக்கல், அண்டனாம், அண்டனாம் சேடனாம், அண்டனாம் ஆமாம் சேடனாம்ங்கிறார். விளங்குதா? அப்படி அந்த மூணு இதாக சொல்லியிருக்கிறார் இல்லையா? இங்கே இதே போல இந்த பாட்டில் அந்த முதல்ல குணமும் குற்றமும் ஒரு இடத்துல இருக்குதுன்னு சொன்னாரா இல்லையா? சொன்னார். அதில் இந்த குணத்தில் குற்றத்தில் விட்டுட்டு குணத்தை சேருவதற்காக கொடி அப்படின்னு பொதுவாக சொல்லிட்டார். இங்கே ஓமையில் வைக்கிறார். அதே போல் இதை ஓமையில் வைக்கிறார். விளங்குதா? அப்போ இதில் சம்பந்தப்பட்ட பொருள்கள் பொருள் ஆம் பொருள் ஏது, பொருளாம் பொருள் ஏது, நீங்கள் பெறுகிற பொருள் இல்லையா, அது எது? பொருள் ஏது? போது ஏது?
போதுங்கிறது அந்த சிவம், பொருள் சிவம், போது அதனுடைய சக்தி கிரணம் கதிர்கள். என்னம்மா சாப்பிடுவோம்? சரி, அங்க சொல்லிட்டாரு. இங்க சங்கு ஊதலவர் இவர் சங்க அங்க கொடுத்து உதவி சொல்லிட்டாரு.
அவர்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்தாங்க, அவங்க சொல்ல வழி இல்லை.
காலைல சாப்பிடாம வந்தது.
ஓஹோ, சரி
அதை நேரடியாக தாக்கியாச்சு.
சரி, சாப்பிட்டு வந்து பாடுவோம்.